இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது காய்கறி சாப்பாடு. நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரட்டை வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கிறோம். பீஸ் பீஸாக கட் பண்ணி தேவையான அளவு எத்தனை கேரட்டு வேணுமோ ஒரு 2-3 கேரட்டு வந்து நம்ம தேவையான அளவு வந்து நறுக்கிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பட்டாணிங்க. பட்டாணி வந்து நம்ம உரித்து எடுத்துக்கிறோம். உரிச்சியும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பீன்ஸையும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். சின்ன சின்ன பீன்ஸ் தான் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து சின்ன வெங்காயம் உரல்ல போட்டு நம்ம இடித்து எடுத்துக்கிறோம். அப்படி எடுக்கையில் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றா ரெண்டாக தான் இடிக்கணும், ரொம்ப ஹெவியாக இடிக்க வேணாம், லைட்டாக இடித்து எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு இடித்து எடுத்தால் போதும். நம்ம தேவையான காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு ரெண்டையுமே வந்து உரலில் போட்டு இடிக்கிறோம். இதையும் ஓரளவுக்கு நல்லா நைஸாகவே இடித்து எடுத்துக்கிறோம். இடித்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி எடுத்து வச்சுக்கிறோம். 4-5 கீறி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து நம்ம பொடிசாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் போட்டு நம்ம எண்ணெயில் பொரிய விடுறோம், தாளிக்கிறோம். எண்ணெயில் அது வணங்கினோடனே அடுத்து வந்துங்க வெங்காயத்தை போடுறோம். இது நல்லா வணங்கணும் ஃபஸ்ட்டு. வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, பச்சை மிளகாய், வெங்காயம் இது ரெண்டையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணும். அளவான மீடியமான தீயிலே வச்சு வணக்கங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி போடுறோம். இஞ்சி பூண்டு விழுது இடித்து வச்ச இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா கிண்டுறோம். அது தக்காளி போட்டுக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிடுறோம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் அடுத்து கறி மசாலா தூள், கறி மசாலா தூளையும் நம்ம கூட ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் நல்லா வதக்கிடுவோம். தேவையான அளவு நம்ம எடுத்து வச்ச காய்கறி போட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம், போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கிண்டணுங்க. நல்லா தீ அளவு கம்மியாக வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கும். நல்லா கிண்டி விட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா உப்பு பிடிச்சி வேகிற அளவுக்கு தீ மீடியமான ஃப்ளேம்லேயே ஓரளவுக்கு கொஞ்சம் வதக்கிடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போடணும். அரிசி போட்டு 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிட்டோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி உப்பு பத்தலைன்னா மறுபடியும் திரும்ப டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் உப்பு பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி உப்பு கொஞ்சம் மறுபடியும் ஆட் பண்ணுறோம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுரும். இப்போ வச்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் சென்று எடுத்து பார்க்குறோம்.
சாப்பாடு வெந்துருச்சு. கிண்டி கிண்டி விட்டுக்கலாம்.
சாப்பாடு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா மணமாகவும் சுவையாகவும் நல்லா இருக்குங்க பார்க்குறக்கே.